பொருளணியினுடைய முதல் அணி.
குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஸ்ரீ ரங்கநாச்சியார் சோதிட சங்கத்தின் தலைவர் டாக்டர் சக்தி சுவாமிஜி அவர்களுக்கும், நடுவராக வீற்றிருக்கும் வாக்கு சித்தர் கலைப்பிரியர் ஐயா அவர்களுக்கும், இங்கு வந்துள்ள அனைத்து ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இப்பொழுது பேச இருக்கும் தலைப்பு இரண்டாம் பாவகம். அருள் அணியா பொருள் அணியா என இரண்டாம் பாவகம் பொருள் அணியில் இரண்டாம் பாவகமே என பேச வந்துள்ளேன். அதற்கு இடையில் ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன். நான் கல்லூரியில் படிக்கும் போது ஆசிரியர் வந்து பட்டிமன்றம் வைக்கணும் அப்படின்னு சொன்னாரு. கண்டிப்பா முடியறதுக்குள்ள வைக்கணும்னாரு, ஆனா வைக்க முடியல. ஆனா எனக்கு இந்த வாய்ப்பை ஸ்ரீ ரங்கநாச்சியார் சோதிட சங்கம் அளித்துள்ளதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். மீண்டும் ஒரு நன்றி உங்களுக்காக நான் தெரிவிக்கின்றேன். ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி,
சுவாமிஜி ஐயா அவர்களுக்கு நன்றி. அவருடைய ஆசையை நிறைவேற்றிட்டார் இல்லையா?
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பா எவ்வளவு வருஷங்கள் கழிச்சு எனக்கு இந்த ஆசை நிறைவேறுது. வள்ளுவனின் வாக்கிற்கு இணங்க பொருள் செல்வமே சிறந்தது. அதில் இரண்டாம் பாவம் வந்து பொருள் செல்வத்திற்கு முக்கிய இடம் வைக்கிறது. இப்ப இரண்டாம் பாவம்னா தனம், வாக்கு, குடும்பம், சொல், சுவை, பல். இப்ப வந்து ஒருத்தருக்கு முகம் ரொம்ப வசீகரமா இருக்கு அப்படின்னா இரண்டாம் பாவம் நல்லா இருந்தாதான் வசீகரமா இருக்கும். அதே மாதிரி வாக்கு வன்மை அது ரொம்ப சிறப்பா இருக்கிறதுனா இரண்டாம் பாவம் சிறந்து இருந்தாதான் வாக்கு வன்மை இருக்கும். இந்த இரண்டாம் பாவம் வந்து வங்கியில எந்த அளவுக்கு பணம் இருக்கோ அது மாதிரி இரண்டாம் பாவம் வந்து ரொம்ப சிறப்பு. அடிப்படை கல்வி, இரண்டாம் பாவம் வந்து அடிப்படை கல்வி, திடீர் அதிர்ஷ்டம், பங்கு சந்தை, இதெல்லாம் வந்து இரண்டாம் பாவத்தை குறிக்கக்கூடியது. இரண்டாம் இடம் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்துக்கு இரண்டாம் வந்து சுக்கிரன், சுக்கிரன் வீடு. அதே மாதிரி 9, 12 வந்து குருவின் உடைய வீடு. பொருளாதாரத்தை குறிக்கிறது. குருவும் பொருளாதாரம், இது ரெண்டும் வந்து பொருளாதார கிரகங்கள், குருவும் சுக்கிரனும். இப்ப 2, 4, 6 இந்த இரட்டை கிரகங்கள் வந்து ஜாதகருக்கு பொருளாதாரத்தை உயர்த்தி காமிக்கும்.
இரண்டாம் இடம் வந்து மூன்றாம் இடம் வந்து சகோதரர் ஸ்தானம். அது வந்து சகோதரருக்கு வந்து இரண்டாம் இடம் வந்து 12ஆம் பாவமா இருக்கும். அது விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா அது கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் அவருக்கு வந்து சுப செலவு தான் ஏற்படும். அதே மாதிரி இரண்டாம் இடம் வந்து தாயாருக்கு, 12ஆம் இடம் வந்து இரண்டாம் இடத்திற்கு நான்காம் இடமாக வருவதால் தாயார் ஸ்தானத்திற்கு வந்து மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கிறது. அதே மாதிரி இரண்டாம் பாவம் வந்து 10ஆம் பாவத்திற்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியமா வர்றதுனால குழந்தைகள் வந்து இந்த ஜாதகருடைய குழந்தைகள் வந்து நல்ல கல்வி புலம்புவாங்க. அதே மாதிரி இரண்டாம் இடம் வந்து ஒன்பதாம் இடத்திற்கு பாக்கியஸ்தானமா அமைகிறதுனால தாய் மாமா வழி வந்து இந்த ஜாதகருக்கு ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. இரண்டாம் இடம் வந்து ஆறாம் இடத்திற்கு வந்து தாய் மாமா சிறப்பா இருப்பாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் பாவங்களை. பணம் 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 என்றால் திருப்தி திருப்தி திருப்தி. பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரை பாயும், பணம் என்றால் பாயும். இப்ப ஒருத்தர் மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னா அவருக்கு செய்ய வேண்டிய காரியத்துக்கு வந்து கண்டிப்பா பணம் வேணும். பணம் இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது. மதுரையில இருந்து திருச்சிக்கு வர்றதுக்கு பணம் வேணும். பணம் இல்லாம நம்ம பட்டிமன்றத்துக்கு வர முடியுமா? அதனால இரண்டாம் பாவம் பணத்தை குறிக்கிறது, பெரும் பங்கு வகிக்கிறது இரண்டாம் பாவம். இப்ப வந்து இரண்டாம் பாவத்துல வந்து சூரியன் இருந்தா வந்து அரசு பதவி, அரசு இருப்பாங்க. அதே மாதிரி இரண்டாம் இடத்துல குரு இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்க ஆசிரியராக இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் சொல்ல போனோம்னா இருந்தால் 100% ஆசிரியராக இருப்பார்கள். இதை நீங்களே சிந்திச்சு பார்த்துக்கலாம். அடுத்து இப்போ ஒரு சுக்கிரன் வந்து காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் வந்து ரிஷபம் சுக்கிரன். இப்ப நீங்க இரண்டாம் இடத்தை எப்படி இயக்குவீங்க அப்படின்னு கேட்டா, சுக்கிரன் அதிபதியா இருக்கிறதுனால நீங்க வந்து மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கலாம், ஸ்வீட் வாங்கி கொடுத்தீங்கன்னா இரண்டாம் இடம் சிறப்பாக செயல்படும். அதே மாதிரி இப்ப மிதுன லக்கணமா இருக்குதுன்னு வைங்க, ரிஷப லக்கணம் மிதுன ரெண்டாம் வீடா இருந்தா படிப்புக்கு நீங்க வந்து குழந்தைங்களுக்கு உதவி செய்யலாம். இதே இது மிதுன லக்கணம் கடகம் வந்து ரெண்டாவது இடமா இருந்தா உணவு அடிக்கடி உணவு தானம் கொடுத்தீங்கன்னா பொருளாதாரத்துல ரொம்ப சிறந்து விளங்குவீங்க. அதே மாதிரி கடக லக்கணம் இரண்டாம் இடம் சூரியன் இருந்தா அரசு, அதாவது துப்புரவு வேலை செய்யறாங்கல்ல பணியாளர்கள், அவங்களுக்கு நீங்க உதவி செஞ்சீங்கன்னா அவங்க ரொம்ப பொருளாதாரம் சிறந்து விளங்கும். சிம்ம லக்கணம் கன்னி இரண்டாவது இடம் நீங்க நல்ல படிப்புக்கு உதவி செய்யலாம். கன்னி லக்கணம் துலா ரெண்டாம் இடமா வந்தா திருமணத்துக்கு ஏழை பெண்களுக்கு நீங்க திருமணம் செய்யீங்கன்னா கண்டிப்பா பொருளாதாரத்துல சிறந்து விளங்கலாம். அது மாதிரி இந்த துலா லக்கணம் விருச்சகமா இருந்ததுன்னா ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்குறாங்க இல்லையா, கீழ்நிலை ஊழியர்கள், அவங்களுக்கு நீங்க உதவி செஞ்சீங்கன்னா பொருளாதாரத்துல சிறந்து விளங்கலாம். விருச்சிக லக்கணம் தனுசு ராசியா இருந்தா நீங்க வந்து ஆசிரியர்கள், அதாவது உங்க குருவை வணங்கணும். குருவை போய் வணங்கினீங்கன்னா அவங்கள்ட்ட ஆசை பெற்றீங்கன்னா கண்டிப்பா பொருளாதாரத்துல நீங்க சிறந்து விடுவீங்க. அதே மாதிரி தனுசு லக்கணம் மகர ராசி ரெண்டாவது இடமா இருந்ததுன்னா இது ஊனமுற்றவர்கள், துப்புரவு பணியாளர்கள், இவர்களுக்கெல்லாம் நீங்க வந்து பொருளாதாரம் ரொம்ப மேம்படும். அதே மாதிரி மகர லக்கணம் கும்பராசி வந்து இரண்டாவது இடமா இருந்ததுன்னா இப்ப வந்து சில பேரு இறந்துருப்பாங்க, அவங்களுக்கு அந்த அடக்கம் செய்வதற்கெல்லாம் யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல போனீங்கன்னா ஜிஹெச்ல நிறைய இருக்கும். அந்த பாடி எடுத்து நம்ம அதுக்கான செலவை கொடுத்தோம்னா ரொம்ப உயர்ந்த நிலைக்கு வருவோம். அதே மாதிரி கும்ப லக்கணம் மீன ராசி இரண்டாவது இடமா இருந்தாருன்னா குரு ராசி சுக்கிரன் உச்சம். அப்ப என்ன செய்யணும், நீங்க குருவுக்கு போய் ஸ்வீட் வாங்கி கொடுத்து அவங்கள மகிழ்வித்து பண்ணீங்கன்னா அது ரொம்ப சிறப்பா இருக்கும். மீன லக்கணம் மேசம் வந்து இரண்டாம் இடமா வரும்போது காவலர்களுக்கு, பணியாளர், யூனிஃபார்ம் போட்ட பணியாளர்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா நீங்க பொருளாதாரத்துல சிறந்து விளங்குவீங்க. அடுத்து இப்போ நம்ம இடது பக்கம் தான் இதயம் செயல்படுகிறது. அது நன்றாக மகிழ்ச்சியாக செயல்பட வேண்டும் என்றால் நம்மகிட்ட பணம் ரொம்ப முக்கியம். ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா பர்ஸ் இங்க வச்சுதான் வலது கையில எடுப்பாங்க. அந்த எடுத்து கொடுக்கும்போது அவங்களுடைய மன மகிழ்ச்சி ரொம்ப அதிகமாவே இருக்கும். அடுத்து வந்து பணம் வந்து கண்டிப்பா வந்து பணம் இருந்தா சாதிக்கலாங்க. பணம் கண்டிப்பா முக்கியம். பணம் பன்றியிலே குணம் குப்பையிலே ஒரு பழமொழி இருக்குது. நாங்க தாங்க இரண்டாம் பாவம் தாங்க அதை செயல்படுத்தோம். இரண்டாம் பாவம் ஒரு வீட்டையே கோபுரமாக்கும். நாங்க தான் உயர்ந்தவங்க. இந்த இருக்கிற பாவத்திலேயே நாங்க தான் உயர்ந்தவங்க. பன்னீர் ஐயா வந்து லக்கணத்தை பற்றி சொன்னாரு. லக்கணம்னா பிறப்பு தான் இருக்கிறது. ஆனா அது செயல்படுவதற்கு இரண்டாம் பாவம் ரொம்ப முக்கியம். இரண்டாம் பொருளாதாரம் இருந்தா தானே செயல்பட முடியும். ஆனா பெண்களுக்கு வளர்ச்சிக்கு சொன்னாங்க, கூந்தல் இருக்கும், அதை பராமரிக்கிறது, பூ வைக்கிறதுக்கு பொருளாதாரம் ரொம்ப முக்கியம் தானே.
பணம் வேணும் இல்லையா?
பணம் இல்லாம பணம் பண்ண முடியாது. இரண்டாம் பாகமே நாங்க தான் முதன்மையானவர்கள், எங்களை தவிர வேற யாரும் இந்த பாவத்தில் சிறந்தவர்கள் அல்ல என கூறி வாய்ப்பளித்த இந்த சங்கத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிமா, நன்றி. அம்மா சொல்றது போல இந்தியாவை.